நம்ம இன்றைக்கி ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ் பார்க்கலாம்.
Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன செல்ல குட்டீஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு padal தான் பார்க்க போகிறோம். அதாவது உண்மையை பற்றியும் வாழ்க்கையில் எப்படி உயர்ந்த நிலைக்கு செல்லலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பாடலில் ஒரு கதையாக கொடுத்துருக்காங்க. ஒரு கதையை ஒரு பாடலாக கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கதை, இந்த padal உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம படிக்கிற பாடத்தில் யார் எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிடுறேன். ஒரு கழுதை, கழுதையோட உரிமையாளர் இருக்கிறாரு. அந்த உரிமையாளர்கிட்ட கழுதை எப்படி உண்மையாக நடந்துக்குதா, இல்லை உரிமையாளரை ஏமாற்றி கழுதை என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உண்மையாக நடந்துக்கிறவங்களுக்கு என்ன விளைவு, அதுலேருந்து என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும், ஏமாற்றினா, அதாவது உரிமையாளரையோ நம்ம மற்றவர்களையோ ஏமாற்றினா நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அதாவது நம்ம ஈஸியாக தூக்க முடியறது எது? உப்பு நம்மளால் ஈஸியாக தூக்க முடியுமா, இல்லை பஞ்சு நிறைந்த மூட்டை ஈஸியாக தூக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
கதை கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே ஒரு பாடலாக கொடுத்தா எவ்வளோ ஜாலியாக நம்ம படிக்கலாம் இல்லையா? சரி, அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். உண்மையே உயர்வு. அதாவது உண்மை எவ்வளவு உயர்வான வாழ்க்கை நிலையை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்க போகிறோம். தலைப்பு கதை padal. அதாவது கதையை பாடலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பொருள். உப்பு மூட்டை சுமந்து தான் கழுதை ஒன்று வந்தது. ஓடை கடக்கும் நேரத்தில் நீரில் மூட்டை விழுந்தது. உப்பு மூட்டை அப்படின்னா உப்பு இருக்கு இல்லையா, நம்ம உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு. அந்த மூட்டையை சுமந்து சென்றபடி கழுதை ஒன்று வந்தது. அந்த மூட்டையை சுமந்து கொண்டு கழுதை ஒன்று வந்தது. ஓடை கடக்கும் நேரத்தில் அப்படின்னா ஓடைனா என்ன? நீர் இருக்கும் இடம். இந்த பாடத்தில் பார்க்குறீங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா இந்த படத்தில். இந்த மாதிரி நீர் இருக்கிற இடம்தான் ஓடை. இதை நம்ம கடந்து அடுத்த கரைக்கு, இந்த கரையிலிருந்து கடந்து இந்த அடுத்த கரைக்கு நம்ம வரணும். அந்த ஓடையை கடக்கின்ற நேரத்தில் நீரில் மூட்டை விழுந்தது. அந்த நீரில் என்னாச்சா? மூட்டை விழுந்துருச்சு. என்ன மூட்டை சுமந்துட்டு போச்சு கழுதை? வெரி குட், உப்பு மூட்டை சுமந்துட்டு போச்சு. அது நீரில் விழுந்தது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? உப்பு நீரில் கரைந்தது. நீரில் உப்பு விழுந்ததுன்னா என்ன ஆகும்? கரைந்து விடும் இல்லையா? அதே மாதிரி உப்பு நீரில் கரைந்தது. எடை குறைந்து போனது. நனைந்த மூட்டை அதனையே கழுதை முதுகில் ஏற்றியே.
உப்புெல்லாம் கரைஞ்சி போச்சுன்னா மூட்டையில் எடை அதிகமாக இருக்குமா குறைஞ்சிருமா? மூட்டையில் எடை குறைஞ்சிரும். ஏன்னா உப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு. அப்போ வெறும் மூட்டையை மட்டும்தான், மூட்டையாக இருக்கின்ற அந்த கோணிப்பை அதை மட்டும்தான் கழுதை சுமந்து செல்லுது இல்லையா? அப்போது அதோட பாரம்லாம் என்ன ஆயிடுச்சு? பாரம்னா எடை என்னாச்சு? குறைஞ்சிருச்சு. நனைந்த மூட்டை அதனையே கழுதை முதுகில் ஏற்றியே உரிமையாளர் கழுதையை வேகமாக ஓட்டினார். அந்த நனைந்த மூட்டையவே என்ன பண்ணினார் உரிமையாளர் அப்படின்னா யாரு? கழுதைக்கு சொந்தக்காரர். கழுதையை யார் வைத்து வளர்த்து வருகிறாரோ அவர்தான் உரிமையாளர், கழுதைக்கு சொந்தக்காரர். அவர் என்ன பண்ணாரு? அந்த மூட்டையவே வேகமாக வச்சுட்டு வேகமாக ஓட்டினார் கழுதையை. உப்பு எடை குறைந்ததால் கழுதை மகிழ்ந்து சென்றது. உப்போட எடை குறைஞ்சதுனால என்னாச்சு? கழுதை இன்னும் சந்தோஷமா வேகமா செல்ல ஆரம்பிச்சது. நாள்தோறும் உப்பு மூட்டையை கழுதை மீது ஏற்றினார். இதே போல நாள்தோறும் அப்படின்னா என்ன பொருள்? வெரி குட், தினந்தோறும் அல்லது தினமும் அப்படின்னு பொருள். நாள்தோறும் உப்பு மூட்டையை, அதே போல உப்பு மூட்டையை யார் கழுதை மீது ஏற்றாங்க? கழுதையோட உரிமையாளர் இருக்கிறார் இல்லையா, இவர் கழுதை மீது ஏற்றுகிறார். ஓடைக்கரையில் வந்ததும் அசைத்து கீழே தள்ளிவிடும். ஓடைக்கிட்ட வந்ததும் என்ன பண்ணும் கழுதை? நம்ம இவ்வளோ வெயிட்டான பொருளை நம்ம தூக்கிட்டு போக வேண்டியதில்லை, நம்ம வேகமாக ஜாலியாக நடந்து போகலாம் வெயிட் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுமா? மூட்டையை அசைச்சு கழுதை என்ன பண்ணும்? மூட்டையை கீழே தள்ளிடுமா. உடனே என்னாகும்? நனைஞ்ச உப்புவெல்லாம் கரைஞ்சிரும். அப்போ எடையும் குறைஞ்சிரும் இல்லையா? அசைத்து கீழே தள்ளிடும். எடையும் குறைந்து போய்விடும். கழுதை மகிழ்ச்சி கொண்டிடும். அதே மாதிரி அசைச்சு கீழே தள்ளிருச்சு, எடையும் குறைஞ்சு போயிருச்சு, கழுதை இப்போ என்ன ஆயிடுச்சு? மகிழ்ச்சி ஆயிடுச்சு. புரிந்து கொண்ட உரிமையாளர் பாடம் புகட்ட எண்ணினார். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறாரு. டெய்லியும் இதே மாதிரி கழுதை என்ன பண்ணுது? இந்த ஓடையை கடக்கின்ற இந்த நேரம் வரும்போது, இந்த இடம் வரும்போது என்ன பண்ணுது? முதுக அசைச்சு உப்பு மூட்டையை கீழே தள்ளிடுது. அப்போது என்னாகும்? தண்ணீரில் நீரில் கரைஞ்ச உப்பு கரைஞ்சிறதுனால வெறும் மூட்டையை மட்டும், கோணிப்பையை மட்டும் சுமந்து செல்லும். அப்போது இது இந்த கழுதை இப்படி தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட உரிமையாளர் என்ன பண்ணுறாரு? இதுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும், இதுக்கு ஒரு நல்ல தப்புக்கு, இந்த தப்புக்கு என்ன தண்டனை, என்ன செஞ்சால் இந்த கழுதை திருத்த முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்குறாரு. பாடம் புகட்ட எண்ணினார். அதுக்கு இந்த கழுதைக்கு சரியான ஒரு பாடம் நம்ம கற்பிச்சு கொடுக்கணும், அப்போ தான் இந்த வேலையை இந்த கழுதை செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறா இங்க? வெரி குட், கழுதையோட உரிமையாளர் நினைக்கிறார்.
அடுத்த நாளும் வந்தது. பஞ்சு மூட்டை ஒன்றையே கழுதை மீது ஏற்றினார். ஓடைக்குள்ளே வந்ததும் அடுத்த நாள் என்ன பண்றாரு? இவர் யாரு சொன்ன? கழுதையின் உரிமையாளர். இவர் என்ன பண்றாரு? அடுத்த நாள் என்ன மூட்டை ஏத்துறாரு? உப்பு நிறைந்த மூட்டை இல்லை, இது என்ன மூட்டை ஏத்திருக்காரு இப்போ? பஞ்சு மூட்டை ஒன்றையே கழுதை மீது ஏற்றினார். பஞ்சு மூட்டைன்னா என்னது? நம்ம ஆடைகள் எல்லாம் தயாரிக்க உதவும் இல்லையா, அந்த பஞ்சு, அந்த மூட்டையை கழுதை மீது ஏற்றுகிறார். ஓடைக்குள்ளே வந்ததும், இந்த ஓடையை கடக்கின்ற இந்த இடம் வந்ததும் கழுதை என்ன பண்ணிச்சான்? வழக்கம் போல அந்த மூட்டையை அசைத்து கீழே தள்ளிருச்சான். கீழே தள்ளினோடனே என்னாகும்? மூட்டை நீருக்குள் விழுந்துடும். உப்பு நீரில் விழுந்ததும் மூட்டை என்னாச்சு? உப்பு, அதில் இருக்க உப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு. அதுவே பஞ்சு நீரில் விழுந்தா என்னாகும்? பஞ்சு நீரில் விழுந்தா அந்த பஞ்சானது நீரை எல்லாம் என்னாகும்? அப்சர்வ் பண்ணிக்கும். நீரை எல்லாத்தையும் இழுத்து என்ன ஆயிரும்? வெயிட் அதிகமாயிரும், எடை அதிகமாயிரும். அப்போது கழுதை அசைத்து கீழே தள்ளியது. எடை குறையும் என்றுதான் உப்பை போலே நினைத்தது. நீரில் நனைந்த பஞ்சுகளால் எடையும் அதிகமானது. நீரில் நனைஞ்ச பஞ்சுகளால் என்னாச்சு? எடை அதிகமாயிருச்சு. உரிமையாளர் மூட்டையை கழுதை முதுகில் ஏற்றினார். கீழே விழுந்த மூட்டையை உரிமையாளர் என்ன பண்றாரு? தூக்கி மறுபடியும் கழுதை மேலே வைக்கிறாரு. கனத்த மூட்டை அழுத்தவே, அந்த மூட்டை எப்படி இருந்துச்சாம்? கனத்த அப்படின்னா ரொம்ப எடை அதிகமாக கனமாக இருந்துச்சு அப்படி சொல்லுவோம் இல்லையா? கனத்த மூட்டை அழுத்தவே, அழுத்தவே அப்படின்னா அந்த மூட்டை தூக்கி கழுதை மேலே வச்சதும் என்னாச்சு? அந்த மூட்டை கழுதையை கீழே அழுத்துற மாதிரி அவ்வளோ வெயிட் அதிகமாக இருந்துச்சாம். அழுத்தவே கழுதை வருந்தி அழுதது. அதனோட தவறை உணர்ந்து கழுதை இப்போ என்ன பண்ணுச்சு? நம்ம தப்பு செஞ்சிட்டோம், இந்த உரிமையாளருக்கு சரியான முறையில் நம்ம உழைக்கல, உழைப்பு கொடுக்கல, இவர்கிட்ட இப்படி பொய்யா நடந்துக்கிட்டோம், இவர்கிட்ட உண்மையாக நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சான்? வருந்தி அப்படின்னா மனம் திருந்தி இல்லைன்னா வருத்தப்பட்டு அழுதுச்சான். உண்மையான உழைப்பு தான் வாழ்வில் உயர்வை தந்திடும். பார்த்தீங்களா? உண்மையாக நம்ம உழைக்கிறது தான் வாழ்வில் உயர்வை தந்திடும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம பாடல் பாடம் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த கதைகளையும் பாடல்களையும் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதை நம்ம வாழ்க்கை நடைமுறைக்கு பயன்படுத்தணும். நம்ம படித்த மார்க் வாங்குறதோட மட்டும் இல்லை குட்டீஸ், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு பயன்படுத்தணும். கழுதை வருந்தி அழுதது, உண்மையான உழைப்பு தான் வாழ்வில் உயர்வை தந்திடும் அப்படின்னு சொல்லி இப்போ பாருங்கள், அந்த உப்பு மூட்டையவே கழுதை எடுத்துகிட்டு போயிருந்துச்சுன்னா அந்த அளவு எடை தான் இருந்திருக்கும். அதே தான் டெய்லியும் கொண்டு போயிருப்பார். இந்த பஞ்சு மூட்டையினால அது அதிக எடை தூக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது இல்லையா? உப்பு மூட்டை இது தண்ணீரில் விழுகிறதுனால உரிமையாளருக்கு தான் நட்டம், அதுவும் இவருக்கு தான் லாஸ் இல்லையா? அந்த மாதிரி தவறெல்லாம் செய்ததுனால தான் என்ன ஆகும், இந்த கழுதைக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கிடைச்சிச்சு. வாழ்வில் உயர்வை தந்திடும். ஏய்த்து பிழைக்க எண்ணினால், இந்த மாதிரி பொய் சொல்லி பிழைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பொய்யா நடித்து நம்ம முன்னேறணும், இந்த மாதிரி பொய்யா நடித்து நம்ம பிழைக்கணும் அப்படின்னா என்னது, உயிர் வாழணும் அப்படின்னா என்றும் இல்லை வெற்றியே. வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ண முடியாது, வெற்றியே பட முடியாது, வெற்றியே நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி தவறு செஞ்சதுனால கழுதைக்கு என்ன மிச்சமாச்சு, அழுகையும் வருத்தம் தான் மிச்சமாச்சு. இதே சரியான பாதையில் சென்றிருந்தால் உரிமையாளருக்கு லாபமும் கிடைச்சிருக்கும், கழுதையும் மகிழ்ச்சியோடு இருந்திருக்கும் இல்லையா குட்டீஸ்? அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இன்னொரு முறை சொல்கிறேன், உண்மையான உழைப்பு தான் வாழ்வில் உயர்வை தந்திடும். ஏய்த்து பிழைக்க எண்ணினால் என்றும் இல்லை வெற்றியே. இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றுமே இல்லை, என்றுமே நமக்கு வெற்றி கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அழகான ரொம்ப கருத்து நிறைந்த பாடல் இல்லையா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குட்டீஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Thanks for வாட்சிங். Thank you.